Welcome back to all K V K brother farm aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் வந்து பீட்டாஸ் வந்து பேரு, அதாவது breeding pair hundred rupees தரப்போகிறோம். எதுவும் சின்ன சைஸ்லாம் கிடையாது, எல்லாமே வந்து பெரிய சைஸு ப்ரீடிங் பண்ணுற பேர் தான். நீங்கள் மேல் மட்டுமே நீங்கள் வெளில வாங்கினாலே ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஆனால் நம்ம இங்கே பேரே ஹண்ட்ரட் தரப்போகிறோம். எதுக்காக நம்ம அதை தரப்போகிறோம்னா, ஸ்டாக் கிளியர் பண்ணுறது. இதெல்லாம் அதோடய ஃபீமேலு ஃபீமேல் சைஸை பாருங்கள், பக்கா சைஸில் பக்கா எக் லோடாக இருக்கும். பேரே வந்து ஹண்ட்ரட் தான். நம்ம ஸ்டாக்கை வந்து கிளியர் பண்ண போகிறோம், அதனால தான் நம்ம இந்த ரேட்டு கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Nemo candy. Nemo கேண்டியில் நம்மகிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கும். நம்ம இதுவுமே நம்ம ப்ரீடிங்க்கு எடுத்து வச்சது போக மீதி நம்ம செல் பண்ணுறோம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தரலான்னு ஒரு ஐடியா இருக்குது. பேரே டூ ஹண்ட்ரட் தான். Nemo candy, Nemo கேண்டியில் ப்ளக்கார்டு வெரைட்டிஸ். இது எல்லாமே ஃபீமேல் மேல்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா cup plant, Vallisneria, Jain size, பெரிய கப்பு, சின்ன கப்பு கிடையாது, பெரிய கப்பு. இந்த பிளான்ட் எவ்வளோ தரோன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தரோம். ஐம்பது ரூபாய்க்கு நம்ம இந்த கப்புக்கு பிளான்ட் ஃபுல்லாகவே தரோம். வெளியில் நீங்கள் அக்வாரியம் ஷாப்பில் வாங்கினீங்கன்னாக்க ப்ரைஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் ஆனால் ஸ்டெம் வந்து கம்மியாக வச்சுருப்பாங்க, சின்ன கப்பில் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அதிகமாக வச்சு தருவோம், ஒரு ஏழு எட்டு ஸ்டெம்முக்கு மேலே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பீட்டா ஓஹெச்எம் பீட்டாஸு. அதோடைய குவாலிட்டியை பாருங்கள், குவாலிட்டி சைஸை பாருங்கள். நல்ல ஒரு ஜெயின் சைஸில் நம்மக்கிட்ட இருக்குது ஃபீ மேலு ஃபீமேலு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒரு நாற்பது பீஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நாற்பது பேர் தான் இருக்கும். நம்ம இந்த வீடியோ போடும்போதே பார்த்திங்கன்னா லோக்கலில் இருக்கவங்க உடனே வந்து பார்த்து எடுத்துப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. அதேமாதிரி ஃபுல் ரெட்டில் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட முன்னாடி ஃபிஷ் வாங்கினவங்களுக்கே தெரியும், நம்ம இவங்களை ப்ரீட் பண்ணி எடுக்கும்போது நிறைய இருந்துச்சுன்னுட்டு. அதோடைய குவாலிட்டியை பாருங்கள், நல்லாவே வந்து ஃப்ளார் பண்ணுதுங்க, நல்ல சைஸாக இருக்குது. நீங்கள் அக்வாரியம் ஷாப்லாம் போனீங்கன்னா இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி கம்மி தரமாட்டாங்க. ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தருவாங்க. நம்ம இங்கே பேரே ஹண்ட்ரட் தான் தரப்போகிறோம். இதோட ஃபீமேலுமே வந்து நல்ல குவாலிட்டியான ஃபீமேல் இருக்குது, நிறையவே இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம கால் எடுக்கலைன்னா உடனே வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப் பண்ணினா நம்ம கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். வெளியிலேயும் நம்ம அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் அனுப்பி விடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து சென்ட் பண்ணி விடலாம். பேரே வந்து ஹண்ட்ரட் தான். எல்லாமே வந்து ஜெயின் சைஸ் தான், எதுவும் வந்து நார்மல் தான், ஜோ ஜொனல் சைஸே கிடையாது. நீங்கள் இப்போ பார்க்குற சைஸ் தான் இருக்குது. அதோடைய பேட்ச் தான் எல்லாமே. நம்ம ஸ்டாக்கை கிளியர் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த ரேட்டு கொடுக்குறோம். நம்ம முன்னாடி ஒன் டுவெண்ட்டி கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ வந்து ஹண்ட்ரட் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்போடைய குரூப் லிங்க் இருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு அதில் தான் அப்டேட் பண்ணுவோம். வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிவ் அவே பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கும். ஃபஸ்ட்டு கிவ் அவே பார்த்திங்கன்னா பீட்டா ஃபீமேல் கொடுத்தோம். இப்போ செகண்ட் கிவ் அவே பார்த்திங்கன்னா இம்போர்ட்டட் guppy ஒரு பேர் கொடுக்க போகிறோம்.
அதோடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து அப்லோட் ஆகும். என்ன guppy என்ன கிவ் அவே கான்டெஸ்ட்டுன்னு சொல்லிவிட்டு நாளைக்கு வந்து அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வேணும்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்மக்கிட்ட இந்த அப்டேட் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி மோஸ்ட்லி வந்து நம்ம குரூப்பில் வந்து டெய்லி ஒரு வீடியோ அந்த மாதிரி தான் நம்ம அப்லோட் பண்ணுவோம். மற்றபடி நிறைய வீடியோலாம் அப்லோட் ஆகாது. அதனால் நீங்கள் நம்பி நம்ம அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி.